ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் ரொம்பவே ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சீரியல் தான் திருமுருகன் சார் டைரக்ஷன்ல வர இருக்க நியூ சீரியல். அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நேற்று வந்தாச்சு. ஹாப்பி நியூ இயர் அப்படின்ற ஒரு வீடியோவோட காஸ்டிங்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க பிளர் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் ஹீரோ ஹீரோயின்லாம் நியூ ஃபேஸஸாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதில் பட் கண்டிப்பாக நிறைய பேர் நியூ ஃபேஸஸ் இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அதில் ஒரு எக்ஸ்பர்ட்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய நியூ ஃபேஸஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீரியலில் ஹீரோயின் யார் அப்படின்ற அப்டேட் கிடைக்கல. பட் ஹீரோ ஃபேஸ் மட்டும் பிளர் பண்ணதுலேயே ரொம்ப கிளியராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதில் நிறைய பேர் வந்து கண்டும் பிடிச்சிட்டாங்க. யார் அந்த ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லையுமே ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து அவருக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி. ஸோ யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் செல்வா. இவர் இதுக்கு முன்னாடி நம்ம சீரியல்ஸ்லாம் பார்த்தது கிடையாது. பட் ரொம்பவே பாப்புலரான யூடியூப் செலிபிரிட்டி கப்பல் அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. செல்வா அண்ட் அனு இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே பாப்புலரான செலிபிரிட்டி கப்பல் போல. ஸோ செல்வா இவங்க தான் வந்து நம்ம திருமுருகன் சார் டைரக்ஷன்ல வர இருக்க சீரியலோடைய ஹீரோவா பண்றாங்க. சூன் ப்ரோமோ வந்து அஃபிஷியலாக அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு இன்ஸ்டாகிராம்ல எதுவும் போஸ்ட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே திரு சாரோடைய சீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு சின்ன பிக்சர் கூட ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் ஆன பிறகு தான் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சரே வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் கல்யாண வீடு வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ எனிவேஸ் அந்த அவங்க கொடுத்த க்ளூ மூலமா நமக்கு வந்து ஹீரோ அப்டேட் கிடைச்சிருக்கு. அது அவங்க சைடு எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டோ எதுவுமே வந்து ரிவீல் ஆகலைனாலும் அவங்க கொடுத்த க்ளூ மூலியமாவே நமக்கு வந்து கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ செல்வா அவர்கள் தான் மெயின் லீடா பண்றாங்க திருசார் டைரக்ஷன்ல வர இருக்க சீரியல்ல. சூன் நம்ம எதிர்பார்த்ததை விடவே சீக்கிரமே ப்ரோமோ வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் மெயின் லீனா கோபி அண்ணா இருக்காங்களா அப்படின்ற கேள்வி அவங்களே சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். கண்டிப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத என்னுடைய விஷஸும். பார்க்கலாம் ப்ரோமோ எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைமா செல்வா அவர்கள் மெயின் லீடா கமிட் ஆகுறாங்க சீரியல்ல. அவங்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.